வணக்கம். வசிக்கும் இடத்துல வந்து பக்கத்தில் கடைகள் இல்லாதவங்க, தூசிகள் நிறைந்த நகரத்தில் வசிப்பவர்கள், இடம் பத்தாத குறுகியலான இடத்தில் அடுக்குமாடி கட்டிடத்தில் வ வசிப்பவர்களுக்கெல்லாம் வந்து நான் சொல்ல போகிற இந்த டிப்ஸ் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த கீரைகள், புதினா, கொத்தமல்லி, கருவேப்பிலை, வெந்தய கீரைகள் மற்றும் உண்ணக்கூடிய எந்த வகை கீரைகளாக இருந்தாலும் சரி, கீழாநெல்லி, தூதுவளை, துளசி, வல்லாரை இந்த மாதிரி மருத்துவ குணங்கள் கொண்ட இலைகளாக இருந்தாலும் சரி, இதை வந்து நம்ம எப்படி சேமித்து வச்சுக்கலாம் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். சீப்பாக கிடைக்கிற காலங்களில் வந்து இதை நம்ம நிறையா வாங்கி சேமித்து வச்சுக்கிட்டோன்னா வேணுங்கும்போது நம்ம வந்து பயன்படுத்திக்கலாம். இந்த மாதிரி இலைகளையெல்லாம் வந்து நம்ம வாங்கி அதில் அழுகி போன இலைகள், மஞ்சள் நிற இலைகளெல்லாம் வந்து நீக்கிடணும். வேர்களையும் நீக்கிட்டு நல்லா தண்ணியில் ஒரு பெரிய பாத்திரத்தில் தண்ணி வச்சு ஒரு ரெண்டு வாட்டி மூணு வாட்டி அதை வந்து அலசிடணும். நமக்கு அலசிட்டு அந்த தண்ணி வடிகிறதுக்கு வந்து கண் பாத்திரம், சல்லடை, வடிகட்டி அந்த மாதிரி ஏதாவது வந்து யூஸ் பண்ணி நல்லா தண்ணியை வடிகட்டினதுக்கப்புறமா சிறு சிறு துண்டுகளாக கத்தி அல்லது விரல்களை கொண்டு வந்து நம்ம நறுக்கிக்கலாம். இந்த தண்ணி வந்து நல்லா வடிய விடணும், அது வந்து ரொம்ப முக்கியம். நல்லா தண்ணி வடிந்த பிறகு லைட்டான ஈரப்பதத்தோடு இருக்கும். அதை வந்து நம்ம அட்டைப்பெட்டிகளில் போட்டு வச்சிட்டோன்னா அந்த லைட்டான ஈரப்பதத்தையும் வந்து அந்த அட்டைப்பெட்டிகள் வந்து உறிஞ்சிரும். அப்போ வந்து அவை நிழலில் வந்து நம்ம உலர்த்தினோன்னா அதில் ஓரளவுக்கு சத்துக்களோடையே வந்து அது இருக்கும். அதுக்கப்புறம் அது நல்லா உலர்ந்ததுக்கப்புறம் நம்ம கைகளாலேயே வந்து கருவேப்பிலையெல்லாம் கைகளாலேயே வந்து நம்ம பொடிக்கிற அளவுக்கு நல்லா கா காய்ந்து வந்துடும். அந்த மாதிரி நல்லா காய்ந்த பிறகு வந்து அந்த இலைகளை நல்லா வெயில் இருக்க நேரத்தில் பக்கத்துலேயே நிருந்து நம்ம ஒரு மணி நேரம் அல்லது ரெண்டு மணி நேரம் வெயில்னால் நம்ம எந்த மாதிரி ஒரு வெயிலில் வைக்கணுன்னா அகலமான ஒரு தட்டில் வெயில் படணும், ஆனால் வந்து நேரடியாக வெயில் படக்கூடாது. அந்த மாதிரி இருக்கிற நேரங்களில், நல்ல வெயில் இருக்கிற நேரங்களில் வச்சிட்டோன்னு வச்சு ஒரு மணி நேரம் அல்லது ரெண்டு மணி நேரம் காய வச்சு எடுத்துட்டோன்னா அந்த பொடிகள் வந்து வெது வெதுப்பாக இருக்கும்போதே நம்ம வந்து அரைத்து ஈரப்பதம் இல்லாத டப்பாக்களில் வந்து நம்ம சேகரித்து வச்சுக்கலாம். இந்த பொடிகளை வந்து நம்ம அவுள் உணவுகள், வெஜிடபிள் சாலட் இல்லாட்டி தண்ணீரோடு அருந்துவது என பல வகைகளில் வந்து பயன்படுத்தலாம். கொத்தமல்லி இலைகளை வந்து சேமிக்கும் போது காம்பு தனியாக, இலைகள் தனியாகவும் சேமித்து பயன்படுத்தணும். வீட்டு தோட்ட வசதி உள்ளவர்கள், வீடுகள்லேயே தோட்டம் வைத்து கொள்ளக்கூடியவர்கள் வந்து இத்தகைய இலைகளை வந்து அவங்களாவே வளர்த்தி ஃப்ரெஷ்ஷாகவும் பயன்படுத்திக்கலாம்.